இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய மகள் bhavadharani அவங்க கல்லீரலில் ஏற்பட்ட புற்றுநோய் காரணமாக இறந்துட்டாங்க. ஒரு மனிதன் இன்னும் நீண்ட ஆயுளோடு வாழக்கூடியது தான் 120 ஆண்டுகள் வரைக்கும் மனிதனுடைய ஆயுள் காலம். சராசரி ஆயுளுங்கிறது வேற, முழு ஆயுள் காலம் 120. 41 வயதில் இவங்க இறக்குறாங்க அப்படின்னா அதை நம்மளால் சகிச்சு கொள்ள முடியலை. ஆனால் இந்த நோயெல்லாம் வந்து எப்படி பரவுது அல்லது எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம சொல்ல போகிறோம், தெரிஞ்சிக்க போகிறோம். இன்னொன்று, இவங்களுடைய இந்த புற்றுநோய் வந்து கிட்டத்தட்ட 4ஆம் ஸ்டேஜை தாண்டிருச்சு. அதனால தான் அதாவது ரொம்ப அட்வான்ஸ்டு, ரொம்ப தாண்டி போனதுனால அதை குணப்படுத்த முடியாது அல்லது அதனுடைய சிகிச்சை பலனளிக்காத அளவுக்கு போனதுனால தான் இவங்களுடைய இறப்பு. இருந்தாலும் அவங்க இலங்கைக்கு போய் இதுக்கான சிகிச்சை எடுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. ஆனால் சிகிச்சை ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்க. இதை விட நம்ம நிறையா பார்க்குறோம். ஒரு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைக்கெல்லாம் ரத்தத்தில் புற்றுநோய் வருது. அதுக்காக நிறையா செலவு செய்ய வேண்டியது இருக்குது. வசதி இருந்தால் தான் வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து வாழக்கூடிய சூழல் எல்லாமே வந்து இன்றைக்கி விஷமாக மாறினதோட விளைவு தான் இந்த புற்றுநோய். புற்றுநோயில் நிறையா இருக்குது. மார்பக புற்றுநோய், தாடை புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் இப்படின்னு நிறையா புற்றுநோய்கள் இருக்குது. அதில் இவங்களுக்கு வந்தது வந்து இந்த கல்லீரல் புற்றுநோய். எப்படி ஒரு பெண்மணி ஒரு 41 வயது நிரம்பிய ஒருத்தவங்க ஆரோக்கியமாக தானே வாழ்ந்திருப்பாங்க, ரொம்ப கவனமாக தானே இருந்திருப்பாங்க, அப்படி ஒன்றும் சுகாதாரமற்ற நிலைமையிலலாம் இருந்திருக்க மாட்டாங்களே, எப்படி இவங்களுக்கு இந்த நோய் வந்துச்சு, அல்லது இது மாதிரி எல்லாருக்கும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, யார் யாருக்கெல்லாம் வரும், இல்லை எப்படியெல்லாம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. மக்கள்கிட்ட கல்லீரல் புற்றுநோய் சார்ந்த போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சன உண்மை. அதனால் ஒருத்தருக்கு வந்து கல்லீரல் புற்றுநோய் ஏற்பட்டால் அதனுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நாம் இதில் தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே தவிர, உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனே மருத்துவரை தான் போய் அணுகணும். அதனால் இது வந்து நம்ம அட்வைஸோ இல்லை நாம் ஒரு மருத்துவரோ கிடையாது, இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த காணொலி. கல்லீரல் புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து ஒரு கொடுமையான நோய். உலக அளவில் லட்சக்கணக்கான மக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நோயால் 8 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறதா சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் மக்களின் இறப்பில் வந்து கல்லீரல் புற்றுநோய் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. கல்லீரல் புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்களில் உருவாகும் ஒரு விதமான அபரிவிதமான வளர்ச்சி. இதில் பல வகையான புற்றுநோய்கள் உருவாகலாம். மக்களுக்கு ஏற்படக்கூடிய கல்லீரல் புற்றுநோயில் ஹெபடோ செல்லுலார் கார்சினோமா அப்படிங்கிறது ஒரு பொதுவான வகை. இந்த வகை புற்றுநோய் தான் கல்லீரலில் இருக்கக்கூடிய உயிரணுவில் உருவாகுது. கல்லீரலில் புற்றுநோய் தொடங்குறதை விட உடலில் இருக்கக்கூடிய மற்ற பாகங்கள்லேருந்து அல்லது மற்ற பகுதிகளிலேருந்து கல்லீரலுக்கு பரவக்கூடிய நோய் தான் ரொம்ப ஜாஸ்தி. மார்பகம், நுரையீரல், பெருங்குடல் என மற்ற மற்ற பகுதிகளிலேருந்து புற்றுநோய் ஏற்பட்டு கல்லீரலுக்கு பரவுனா அதை வந்து மெட்டாஸ்டேட்டிக் புற்றுநோய் அப்படின்னு அழைக்கிறாங்க. கல்லீரலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் தெரியாமலே மக்கள் வந்து சராசரியான வாழ்க்கையை பல ஆண்டுகளுக்கு வாழ முடியும். அதாவது நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாமலே நம்ம நார்மல் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான், ரொம்ப லேட்டராக தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் சில அறிகுறிகளை வச்சு கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் அறிய முடியும். அதுக்கு என்னென்ன அப்படின்னா, மேல் வயிற்றில் வலி இருக்கும், வயிறு வீக்கம் ஏற்படும், திடீர்னு எடை குறையும், பசி இல்லாமல் போயிடும், மஞ்சக்காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், உடல் வந்து மஞ்சள் நிறமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே உடல் வந்து சோர்வாக இருக்கிற மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகும், திடீர்னு உடல்நிலை சரியாமல் போகும். இதெல்லாம் இதுக்கான வாய்ப்புகள். நாமளாக எதையாவது ஒன்று அனுமானித்து கொண்டு அல்லது எதையாவது ஒன்று யூகிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்துடக்கூடாது. உடனே நமக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரை போய் பார்க்குறது ரொம்ப சிறந்தது. சாதாரண விஷயம் தானே, நம்ம ஏதோ வந்து கிடைக்கிற மாத்திரையை மெடிக்கலில் வாங்கி நம்ம போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்ப்போம் அப்படின்னு அது அப்படியே அசாதாரணமாக நம்ம ரொம்ப விளையாட்டாக கடந்து போயிடக்கூடாது. ஏன் இதெல்லாம் கடந்து போயிடக்கூடாது அப்படின்னா, நாம் இன்றைக்கி உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து விஷம், ஒன்று கூட ஆர்கானிக்கு கிடையாது. அதாவது சுத்தமான, எப்படி சொல்கிறது, பாரம்பரியமாக நம்ம எடுக்கக்கூடிய காய்கறிகளோ அல்லது உணவுகளோ கிடையாது. நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு நம்ம படுக்கைக்கு போய் தூங்குறது வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய அத்தனையிலையுமே கெமிக்கல் கலந்துருக்குது. காலைல எந்திரிச்சோன்னே நம்ம பல்லு விளக்குறதுக்காக பற்பசையை எடுக்கிறோம். அந்த பற்பசை வந்து இயற்கை கிடையாது, அதில் கெமிக்கல் இருக்குது. அதுக்கப்புறம் பால், நம்ம டீ குடிக்கிறோம் அல்லது காஃபி குடிக்கிறோம் அப்படின்னம்னா அந்த பால் வந்து கறந்த மாட்டிலேருந்து, நாட்டு மாட்டிலேருந்து, அதாவது A2 ரக மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேருந்து எடுக்கப்பட்டது, அப்படியே வீட்டிலேருந்து கிடையாது. அதையும் மீறி வீட்டில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னாலுமே அந்த மாடு திங்கக்கூடிய புல் வந்து ஒரிஜினலான தரையிலேருந்து மேயக்கூடிய புல் இல்லை. ஏன் அப்படின்னா, வயல்காட்டில் நம்ம மேய்க்கிறோம் அப்படின்னம்னா வயலுக்கு வந்து, அதாவது பயிர்களுக்கு அடிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கு இல்லையா, அதை ஒட்டி அந்த பயிர்களில் அந்த புல்லில் வந்து அந்த விஷம் சார்ந்திருக்கும். அந்த புல் அந்த மாடு சாப்பிடுது. அந்த மாடு சாப்பிட்ற அந்த புல் விஷமாக இருக்கிறதுனால அந்த மாடு தரக்கூடிய பாலும் விஷமாக இருக்குது. அதை நாம் குடிக்கிறதுனால தான் 2 வயசு 3 வயசு குழந்தைக்கெல்லாம் பாலை கொடுத்தோன்னு தான் அதுலேருந்து வரக்கூடிய புற்றுநோய். இல்லை நாம் எடுத்துக்கிட்டாலும் தாய் மூலியமாக அது பாலாக மாதிரி தாய்ப்பாலாக குடிக்கும்போது அதிலே விஷமாகுது. அதாவது ஒரு மாடு ஒரு விஷமான ஒரு புல்லை தின்னு அந்த பாலை நாம் சாப்பிட்டு மாடே வந்து அதை எப்படி சொல்கிறது, அந்த மெக்னீசியமாக இருக்கக்கூடிய புல்லை வந்து கால்சியமாக மாற்றி பாலாக கொடுக்குது. அந்த பாலை நாம் சாப்பிட்டு நம்ம உடலில் பல வேதிவினைகள் புரிஞ்சு அதை தாய்ப்பாலுக்கு போய் குழந்தை குடிக்கிறப்போ அந்த தாய்ப்பாலுக்கு அந்த புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இத்தனை ப்ராசஸையும் தாண்டி விஷமான ஒரு உணவுப் பொருளை நம்ம திங்கிறோம். அதுக்கப்புறம் காலை உணவு எடுக்க போகிறோம் அப்படின்னம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்து இட்லி தோசையை ஊற்றி சாப்பிட்றோம். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்து நான் கட் பண்ணி சட்னியாக வேகமாக மிக்சியில் அடித்து இது மாதிரி சூடாக அந்த மிக்சியில் அடிக்கிறப்போ வந்து வேகமான அந்த சூட்டில் வந்து எல்லா விதமான சத்தும் போயிடும். ஸோ அதில் வந்து நம்ம சட்னியை வச்சு அப்படியே சாப்பிட்றோம். குறிப்பாக வந்து இந்த ஈய பாத்திரத்தில் சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய ஆபத்து. ஈய பாத்திரத்தில் நம்ம எல்லாமே சமைக்கிறோம். அந்த ஈய பாத்திரத்தில் வந்து அவ்வளோ புற்றுநோய் வர்றதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. ஒன்று மண்பானையில் சமைக்கணும், இல்லை இந்த வெண்கலம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சமைக்கணும். இப்போ சில்வரில் சமைக்கலாம். ஆனால் அந்த அலுமினியத்தில் சமைக்கிறது வந்து ஈய பாத்திரத்தில் சமைக்கிறது வந்து மிகப்பெரிய ஆபத்து. அப்போ காலை உணவுலேருந்து நம்ம அடுத்த மதிய உணவு, இடையில டீ, காஃபி, ஸ்நாக்ஸு எல்லாமே துரித உணவுகள், ஆயிலில் தான் இன்றைக்கி நம்ம கடையில் இதில் போட்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. உடனே ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம், சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறோம், எங்கேருந்து வருது? பிரியாணி 4 மணிக்கு பிரியாணி திங்கிறாங்க. அதிகாலை 4 மணிக்கு இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கலாம் பசிக்க ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லிட்டு அப்படியே 4 மணிக்கு 3 மணிக்கு எப்படி அந்த உடல் ஏற்றுக்குன்னு தெரில, சுட சுட பிரியாணி கிடைக்குதுன்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ இதெல்லாம் தின்னு உடலில் குடலை அப்படியே குப்பை மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி எல்லாமே இரவு தூங்க போகிறது வரைக்கும் நம்ம வந்து இயற்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனுடைய விளைவு தான் இந்த மாதிரி மரணங்களுக்கு கொண்டு போய் விடுது. திங்கும் போது அல்லது அனுபவிக்கும் போது அது சுகமாக தெரியலாம், அதனுடைய எண்ட் ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளை நம்பி நம்மளை சுற்றி நிறைய பொறுப்புகள், நிறைய கடமைகள் இருக்கும். அதை நம்ம இப்படி விளையாட்டுத்தனமாக கடந்து போயிட்டோம் அப்படின்னம்னா எதிர்காலத்தில் மனித இனம் இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா 100ல் பாதிக்கு பாதி பேர் இன்றைக்கி குழந்தை பேர் இல்லை. குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். கருத்தரிப்பு மையங்கள் இருந்தாலுமே உங்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு சிக்கலான இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் இந்த கால சூழல் நிறுத்திருச்சு. பிளாஸ்டிக் வந்து அவ்வளோ கழிவு, அவ்வளோ எப்படி சொல்கிறது, ஆபத்துகளை நமக்கு உருவாக்கிடுச்சு. நம்ம அது கூட வாழ பழகிட்டோம். இயற்கை பேரிடர் அந்த அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த பூமி சந்திக்கக்கூடிய பேரழிவுலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது, தள்ளி வேணா போடலாம், நம்ம அவ்வளோ பெரிய ஆபத்தை இந்த பூமிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. இதில் சரியான காரணங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆரம்ப கட்டத்தில் இதுக்கான சிகிச்சை அளிக்கிறது ரொம்ப முக்கியம். கல்லீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான 6 காரணங்கள் தான். முதலாவது காரணம் வந்து நாள்பட்ட ஹெபடைட்டிஸ் நோய் தொற்று. நாள்பட்ட ஹெபடைட்டிஸ் பி மற்றும் சி நோய் தொற்று வந்து கல்லீரலில் புற்றுநோய்க்கு முக்கிய காரணமாக அமையுது. இதனால கல்லீரலில் வீக்கம் ஏற்பட்டு செல்களை சேதப்படுத்துது. இது வந்து காலப்போக்கில் கல்லீரலில் புற்றுநோய் உருவாக வழிவகுக்குது. ரெண்டாவது வந்து மது அருந்துறது. தெருக்கு தெரு இன்னைக்கு டாஸ்மாக் இருக்குது. கோயில்கள் இருக்குதோ மருத்துவமனைகள் இருக்கோ இல்லையோ, சாராய கடை இல்லாத ஊரே கிடையாது. தீபாவளி, பொங்கல், விசேஷ நாட்கள், வார நாட்கள் ஆயிடுச்சுன்னா அரசே சில டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுது, இவ்வளோ கோடி ரூபாய்க்கு நம்ம வசூல் பண்ணணும் அப்படின்னு. அப்போது மது அருந்துறது வந்து இன்னைக்கு சகஜமாயிருச்சு. மது அருந்துறதுனால அளவாக குடிக்கிறதுனால சில நன்மைகள் இருக்குன்னு மருத்துவர்கள் சொன்னாலும் நம்ம ஊரில் வந்து மடா குடியாக மாறிடுச்சு. காலையில் எந்திரிச்சோடனே பிளாக்லலாம் விற்கிறாங்க அல்லது வாங்கி வச்சு குடிக்கிறாங்க. நீங்கள் 12 மணிக்கு மூடுனா 12 மணிக்கு தான் கடை திறப்பாங்க அப்படிங்கிறதுனால காலையில் குடிக்க முடியாதா, நான் நைட்டே வாங்கி வச்சுருக்கலாம் அல்லது பிளாக்கில் விற்கலாம். அதெல்லாம் இல்லை, குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்படி வேணாலும் குடிக்கலாம். அதனால் வந்து அதிகப்படியான மது அருந்துறது வந்து ரத்தத்தில் கல்லீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. கல்லீரலில் அலர்ஜிக்கு வழிவகுத்து கல்லீரலில் இருக்கக்கூடிய திசுக்களை சேதப்படுத்துது. நீண்ட காலமாக மது அருந்துறதுனால கல்லீரலில் கொழுப்பு படிஞ்சு புற்றுநோய் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதை தடுப்பதற்கு அதிகமாக மது அருந்துறதை நிறுத்திட்டு சரியான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கணும். மூணாவது வந்து கல்லீரலில் அதிகப்படியாக கொழுப்பு சேர்ந்தால் அது கல்லீரல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். கல்லீரலில் கொழுப்பு சேரும் இந்த நிலையை மது அருந்துறதுனால தான் கல்லீரலில் கொழுப்பு சேருது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உடல் பருமன் இருந்தாலோ அல்லது இன்சுலின் எதிர்ப்பு அல்லது வளர்சிதை மாற்றத்தினாலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வகையான புற்றுநோயை வந்து தொடக்கத்திலே நாம் கண்டறிஞ்சு சிகிச்சை மூலமாக குணப்படுத்திட முடியும். உடல் பருமன் அப்புறம் நீரிழிவு நோய். உடல் பருமன், டைப் 2 நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவங்க கல்லீரல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இதனால கல்லீரலில் கொழுப்பு நோய் ஏற்பட்டு அலர்ஜி உண்டாகிறதுக்கு வழிவகுக்கும். இது காலப்போக்கில் உருமாறி கல்லீரலில் புற்றுநோயாக மாறிடும். அதனால தான் உடல் எடையை வந்து பராமரிக்கிறதுல நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். கிடைக்குதுங்கிறதுக்காக கண்ட நேரத்துலையும் கண்டதையும் தின்னி உடலை, அதாவது ஒபிசிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தின்னு உடலை பெருத்துட்டோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி பிரச்சனைக்கு வாய்ப்பு அதிகம். கிடைக்கிது, என்னுடைய வாழ்க்கை, என்கிட்ட காசு இருக்குது, என் உடம்பு என் வாயி, நான் எப்போ வேணாலும் திம்பேன், அதை கேட்க நீங்கள் யாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதை தான் திரும்ப சொல்கிறோம், உடல் ஆரோக்கியத்தை நம்ம பேணணும். எல்லாத்துலேயுமே ஒரு டிசிப்ளின் இருக்கணும். எவ்வளோ தூரம் நம்ம உள்ளே எடுத்துக்கிறோமோ அதே அளவு கழிவுகளையும் நம்ம வெளியேற்றணும். எப்போ எடுத்துக்கணுங்கிறது தான் முக்கியம். பறவைகளாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், சன்செட்டு, அதாவது சூரியன் மறைவுக்கு அப்புறம் பெருசாக உணவுகளை எடுத்துக்காது. காலையில் சூரியன் உதிக்கும் போது இரை தேட போகக்கூடிய பறவைகள் சன்செட்டுக்குள்ளே மாலை இரவு, அதாவது சூரியன் மறைவுக்குள்ளே தன்னுடைய தேவைக்கான உணவை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவு போட்டாலும் பறவைகள் எடுத்துக்காது. நீங்கள் பக்கத்துலேயே கொண்டு போய் கோழிக்கு வைங்க, 7 மணிக்கு கொண்டு போய் வச்சாலும் கோழி திங்காது. அதாவது நாட்டுக்கோழியை சொல்கிறேன், இப்போ இருக்கக்கூடிய பிராய்லர் கோழியை பற்றி தெரியலை, நாட்டுக்கோழிகள்லாம் சாப்பிடாது. ஸோ உணவு உண்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். உடல் பருமன் அல்லது உடல் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அஞ்சாவதாக வந்து சுற்றுச்சூழல் காரணிகள். சுற்றுச்சூழல் வந்து நச்சுக்கள் அப்புறம் ரசாயனம் காரணமாக கூட கல்லீரலில் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிற்சாலைகளில் உபயோகிக்கக்கூடிய வினைல் குளோரைடு, அர்சனிக் போன்ற ரசாயனம் மூலமாக கல்லீரலில் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாவதாக மரபணு காரணங்கள். பரம்பரை பரம்பரையாக மரபணு மாற்றங்கள் காரணமாக கூட தனிநபர்களை வந்து கல்லீரல் புற்றுநோய் தாக்குது. அதனால் நம்மளுடைய மூதாதையர்களுக்கு யாருக்காவது கல்லீரல் புற்றுநோய் இருந்தால் நமக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருந்தாலும் ஆனால் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து உணவு பழக்க வழக்கங்கள், மது அருந்துதல், அந்த உடல் பருமன், இதெல்லாம் வந்து முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இது போக சராசரியாக அந்த சோர்வாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து கல்லீரல் புற்றுநோய்க்கான காரணங்கள். அதனால் வந்து இப்போ இதெல்லாம் காரணமாக இருந்ததுனால தான் bhavadharani இறந்துட்டாங்களா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் கல்லீரல் புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகள் அல்லது இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ். ஸோ bhavadharani அவங்களுடைய ஆத்மா இறைவனடி சேர்ந்து அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் இது எல்லாருக்கும் ஒரு பாடம். ஒரு ஒரு படிப்பினையிலேருந்து தான் அல்லது ஒரு ஒரு தவறுலேருந்து தான் நம்ம ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்க முடியும் அல்லது அடுத்த நகர்வுக்கு தெளிவடைய முடியும். அதன் அடிப்படையில் நாம் எல்லாருமே நம்ம உடல் மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை பேணணும். இது மாதிரி பல நோய்கள் வந்து மனிதனுக்கு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கி 40 வயசில் இறக்குறாங்க, 4 வயசில் இறக்குறாங்க. ரத்தத்தை வந்து சுத்திகரிச்சுட்டே இருக்க வேண்டிய அந்த சூழல் ஏற்படுது. மருத்துவமனைகள்லையும் மது ஆலைகள்லையும், அதாவது மது இருக்கிற இடங்கள்லையும் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மக்கள் கவனம் செலுத்துங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நம்ம ஆரோக்கியமாக உருவாக்கி விட்டு போகிறதுக்கு தான் இதெல்லாம். நம்ம நோயாக இருந்தோம் அப்படின்னம்னா மனித இனம் மொத்தமாகவே சுருங்கிரும். மனிதன் அடுத்த தலைமுறையை உருவாக்கி விட்டு போக முடியாது. அதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.